அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மணிகண்டராஜா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். கர்ம வீர காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். விருதுநகர் மாவட்டம் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மை அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி மகனாக பிறந்தார். பெற்றோர் வைத்த பெயர் காமாட்சி. நாளடைவில் காமராஜர் என பெயர் மாறியது. பள்ளி படிப்பை விருதுநகரில் தொடங்கினார். அவர் தந்தையார் சிறிது காலத்திலே மரணம் அடைந்தார். க தாயின் கஷ்டத்தை உணர்ந்து பள்ளி படிப்பை முடித்து தன் மாமாவின் கடையில் வேலைக்கு சேர்ந்தார். பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு முதல் முறையாக அவர் தமிழகத்தின் முதல்வர் ஆனார். கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டார். திருமணம் செய்யவில்லை. அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மரணம் அடைந்தார். ஜூலை பதினைந்தாம் தேதி கல்வி வளர்ச்சி தினமாக தமிழகத்தில் நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் எலக்ட்ரீஷியன் சேகர் அவர்கள் பரிசு கொடுக்கிறார்கள். வாங்க. அடுத்து மதுஸ்ரீ.
ஹாப்பி பர்த்டே எங்க தலைவருக்கு, ஹாப்பி பர்த்டே பெருந்தலைவருக்கு, ஹாப்பி பர்த்டே.